ஏக்கா சாப்பிட்டீங்களா? இவன் ஒருத்தன் முன்னாடி முன்னாடி வந்துடுவான். வந்தால் வேடிக்கை பாடுறான்னா நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அது எங்கேயாவது காதில் வாங்குறியா நீ? ம். நீ கரெக்டாக ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிற, அதுக்கப்புறம் ஆளே வர்றதே இல்லை. எப்படி கண்டுபிடிப்ப? No chance. நீங்கள் ஃபுல்லாக ரெஸ்டே இல்லை தம்பி. காலையிலேயே நீ ஃபஸ்ட்டு வந்தால் எப்படி வருவாங்க? அது ஸ்பேனரோட ஸ்பேனரோட வர எப்படிம்மா வருவாங்க? அட போயா, இன்னும் உடம்பே நல்லா இல்லை தம்பி. காலையிலேருந்து வேலை, ரெஸ்ட்டே இல்லை. மதியானம் எப்போதும் ஒரு மணி நேரம் தூங்குவேன், இன்றைக்கி அது கூட இல்லை. அப்படியே போயிட்டு நேரம் அப்படியே இழுத்துட்டு போயிட்டு இப்போ தான் நைட்டு சமையல் முடிச்சுட்டு படுத்தேன். சாப்பிட்டுட்டேன். சரி நேரமாக தூங்கிடுவோன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். இன்னும் யாரும் வந்து சாப்பிடல. அதுக்கு ஏதாவது எழுப்பி விடுவாங்க. எனக்கு என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் எங்கே போகிறது தம்பி? அந்த டயர்டு தான் எனக்கு. ஒரு மதியத்தில் ஒரு மணி நேரம் தூங்கிட்டேன்னா மறுபடியும் நைட்டு சமையலுக்கு உடம்பு செட் ஆகுது. மதியத்தில் தூங்காமல் அப்படியே அடுத்தடுத்து வேலையே வேலை வேலைன்னு வச்சுட்டே இருந்தோம்னா எனக்கு உடம்பு சரியாமல் போய்டுது. அப்படியே எந்திரிக்க முடில, கால் கை நடக்க முடில, அப்படியே சோர்ந்து வரும், ஜுரம் வரா மாதிரி இருக்கும், என்னென்னமோ பண்ணும். அது ரெஸ்ட் இல்லாத காரணம் தான். அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன், அஞ்சு மணிக்கு இல்லை அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சேன் இன்றைக்கி காலையில். இப்போ தான் படுத்திருக்கேன். மத்தியானம் கொஞ்சம் நேரம் படுத்தேன். அந்த நேரத்தில் மறுபடியும் வேலை, ஸ்டாக் லிஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. என்ன இருக்குது இல்லைன்னு எல்லாத்தையும் எழுதி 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 கொடுத்துட்டு, அப்புறம் மளிகை லிஸ்ட்டு கொடுத்து, அப்புறம் காய்கறி லிஸ்ட்டு கொடுத்து, எல்லாமே வெறும் வேலையாகவே போச்சு. அதனால் ரொம்ப டயர்டாக இருக்குது. என்னால் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு படுத்தேன்னா எந்திரிக்க முடிய மாட்டேது. எந்திரிச்சு கையை ஊனி கீனி எழுந்திரிச்சு போகிறதுக்குள்ளே விடிஞ்சிடும், அப்படி இருக்குது. என்ன பண்ண சொல்கிற? நீ என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? சிக்கனா மட்டனா மீனா? மூர்த்தி ஹாய் மூர்த்தி. சரி அக்கா, ஓகே பாய், மீண்டும் வருகிறேன் அக்கா. ஓகே தம்பி, சென்று வாருங்கள், வென்று வாருங்கள். இனிமேல் வந்தால் வேடிக்கை மட்டும் பாருங்கள், அப்போ தான் என்ட்ரி ஆவார்கள். அது உனக்கு புரியவில்லையடா மங்கினி அமைச்சரே. மூர்த்தி சார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குது, யாருன்னு தெரியலையே. அபிநயா ஹாய் அம்மா, வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய சுதந்திர தினம், சாரி குடியரசு தின வாழ்த்துக்கள். முடிந்து விட்டது, இருந்தாலும் புதிதாக வந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? மதியம் போட்டு எல்லாருக்கும் சொன்னோம் மதியம் ஒரு லைவில். ஆனால் இப்போ வந்தவர்களுக்கு மறுபடியும் ஒரு வாழ்த்து. என்னால் ரொம்ப முடியல, சரி லைவ் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போடுவோம் அப்படின்ட்டு போட்டேன். இருபத்தி ஆறு பேர் பார்க்குறீங்க. ஒரு லைக் பட்டனை தட்டினா என்ன குறைஞ்சி போடுவீங்க? இரண்டு லைக்கு தான். அதுவும் யார்? ராஜ்குமார் ஒன்று. என்னடா மஞ்சள் கலர் தெரியுது, வேறு யாருன்னு தெரியல. ஏன்னா மூஞ்சி மஞ்சள் கலர் தெரியுது. ஆமாம் ஆமாம், தலை வலிக்குது ரொம்ப வேறு, என்னென்னமோ வலிக்குதுடா. நல்ல பாவமே. ம்.
बोलो।
இங்கே யாரையும் காணோம். முப்பத்தி மூணு பேர், மூணு லைக். யார் இந்த மூணாவது லைக்? ஏய் டம்ளர் பையா, டம்ளர் அங்கே வச்சிரு. டம்ளர் டம்ளர் அங்கே. ஆ அங்கே அங்கே. ம் நாலு லைக். யார் அந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நாலு ரெண்டு எட்டு. இருபத்தெட்டு பேர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யாருமே பேச மாட்டீங்களா? ஒருத்தருமே மெசேஜ் போடலையே. வினயாமா, நீங்கள் இருக்கீங்களா கிளம்பிட்டீங்களா? என் வீடு வாராமல் நீ போவாய். இசை பாடும் என் ஜென்மமே ஈடேறுமே பாடும் நிலாவே தேன் கவிதை ஓ மலரே, உன் பாடலை நான் கேட்கிறேன், பூமாலை நான் கோர்க்கிறேன், பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலரே. அம்மா அம்மா யாருமே மெசேஜே போட மாட்றாங்கப்பா. எனக்கு தான் மெசேஜ் தெரியலையா?
அபிநயம்மா இருக்கியா? ஏதாவது பேசுமா. எங்கேருந்து போ பேசுகிறீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சா என்ன அப்புறம் ஏதாவது கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் பாட்டுக்கு இப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன், நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்க. ஏதாவது கான்வர்சேஷன் வந்தால் தானே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். என்னோடய பக்கிகள் ஒரு பக்கிகளையும் காணும். ஒரே ஒரு பக்கி தான் வந்துட்டு போச்சு. பாக்கி பக்கிகள் ஒன்றும் காணும். அதுவரையும் நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கலாம் அல்லவா? அம்மா ஆமாம் ஆமாம்மா. அபிநயாம்மா, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஹார்ட்டாக வருதே ஆமாம்மா. அஞ்சு லைக். வாவ், யார் அந்த அஞ்சு லைக்? பாடுநிலா தேன் கவிதை. இன்ஸ்டா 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 எண்ணம் என்னும் ஏட்டில் நான் பாடும் பாட்டில் நீ வாழ்கிறாய். நித்தம் வரும் நேரம். ஐயா, நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னங்க பாடுறீங்க? அப்படி இல்லை, நான் பாடுற பாருங்க. வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது. கல்விடியும் பூக்கள் காற்றோடு சேர்ந்தே கூத்தாடுது. இது அன்பின் வேதம், இதை நாளும் ஓதும். இது அன்பின் வேதம், நாளும் ஓதும் காற்றே. வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது. கரெக்ட், இது கரெக்ட். யாரின் மனம் யாருக்கென்று இறைவன் வகுத்தான். இருவரும் சேர்வதிங்கு தேவன் சொல்லித்தான். பூஜைக்கு இது ஏற்றதென்று மலரை படைத்தான் இருவரும் மாலை என்று சூடி கொள்ளத்தான். ஓ சோலை புஷ்பந்தான் இருக்காலம் புஷ்பந்தான் இது நாளும் போதும் அன்பின் வேதம் காற்று. வைகை நதியோரம் பொன்மாலை நேரம். ஒன்றுமே பேச மாட்டியாம்மா? என்னம்மா போம்மா. சாப்பிட்டியான்னு கேட்டேன், எங்கேருந்து வரேன்னு கேட்டேன், வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா கேட்டேன், ஒன்றுமே சொல்லலை. ஒரு லைக், ஒரு ஹார்ட், ஒரு லைக், ஒரு பாய், ஒரு ஹாய், அவ்வளோதானா? அவ்வளோதானா? வேற என்ன? சும்மா நாலு வார்த்தை, ஒரு கப் காஃபி. ம் ஓகேவா? சும்மா நாலு வார்த்தை, ஒரு கப் காஃபி. யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தெரியலை. ஆனால் பதினஞ்சு பேர், இருபது பேர், முப்பது பேர் வர்றீங்க போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க, மெசேஜை போட மாட்டீங்களே. என் நண்பர்கள் ஒருவருமே இல்லையா? எல்லோரும் எங்கு சென்றீர்கள்? ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிடணும், ஏழரைக்கு ஆரம்பிச்சிடணும். ஹாய். ஓ, ஒரு கப் காஃபி கேட்டால் நீங்கள் பட்டர் என்னது பர்கரா பீஸாவா சாண்ட்விச் கொடுத்துருக்கீங்க. Thank you very much. பூவின் மொட்டு போல மௌனமாக இருக்காமல் மலர்ந்த பூக்கள் போல எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேணும் அக்கா. யார் அது? ராஜசேகர். நம்ம ராஜசேகரா? அவன் தமிழில் வருவான். இது எந்த ராஜசேகர்? வணக்கம் சகோதரா. பூவின் மொட்டு போல மௌனமாக இருக்காமல் மலர்ந்த பூக்களைப் போல எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அக்கா. என் அக்கான்னு சொல்கிற ராஜசேகர் என்னோடய தம்பி ராஜசேகர் தான். ஆனால் ராஜா தம்பி தமிழில் வருவான். டிபியில் எனக்கு சரியாக தெரியல. தம்பி என்னோடய தம்பியான்னு சொல்லுங்கள், இல்லை புது தம்பியான்னு சொல்லுங்கள். எங்கேருந்து வரீங்க ராஜசேகர்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்? ஏ புறா, என்னடா நம்ம பக்கிகள் ஒன்றையும் காணுமே நினச்சேன். நான் சிங்கப்பூர்லேருந்து லைவ் பார்க்குறேன். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேணும் அக்கா. அப்படியா? என் தம்பி மலேசியா தான். அவனும் ராஜசேகர் மலேசியா தான் நினைக்கிறான். ஆமாம், மலேசியாவா குவைத்தா சரியா தெரியலையே.
சிங்கப்பூரா மலேசியான்னு தெரில. ஆனால் என் அக்கான்னு சொல்லும் போது எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது. எனிவே ரொம்ப நன்றி சகோதரா, அக்காவோட லைவ் வந்ததுக்கு நன்றி. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். புறாக்குட்டி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சண்டே? அபிநயா what LL அப்படின்னா என்னது? ராஜா தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சண்டே ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டமா? புறா உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்? அக்காவுக்கு ஒரு பார்சலை போடு. வரது எங்கே போயிட்டு இருந்தாலும் உங்களையும் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். அப்படியா அப்படியா? என்ன ராஜசேகர்னு ஞாபகம் இல்லையே தம்பி. சாரி சாரி. எனிவே ரொம்ப நன்றி, சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்ன ஸ்பெஷல்? ஹாய் அண்ணா, ராமண்ணா வாங்கண்ணா. ராமண்ணா எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. ரொம்ப முடியல அண்ணா, இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப ரெஸ்ட் இல்லாமல் வேலைண்ணா. அதனால் ரொம்ப முடியல அண்ணா, எனக்கு ரெண்டு கூட படுக்க முடியல. ஆமாம் ஆமாம், அதில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் போட்டுட்டு லைவ் போட்டுட்டு படுத்து தூங்குமன்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து படுத்தேன். ரொம்ப ரொம்ப அடித்து நான் அடித்து போட்டால் எப்படி வலிக்கும், அப்படி வலிக்குது உடம்பு, அப்படி வலிக்குது. என்னால் முடியவே இல்லை அண்ணா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? புறா மதியம் என்ன ஸ்பெஷல்? ஆமாம் அண்ணா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். புறாக்கு, ராஜசேகர் தம்பிக்கு, ராமன் தம்பிக்கு, சி ராமன் அண்ணாவுக்கு, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நல் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. ராமண்ணா வீடியோஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ம் அடிச்சு நவுத்துங்க நவுத்துங்க. தம்பி ராஜு தம்பி இருக்கியா? ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, லைவ் முடிச்சு தூங்குவோமா? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. யாருமே பேச மாட்டேறீங்க. ம். இவன் வேறு லைவை போட்டான்டா. புறா என்னத்துக்கு என்ன லைவ் போடுறான் அவன்? அக்கா டைமையும் எடுத்துக்கிறான்டா. என் லைவுக்கு தான் வர்றதில்ல. இப்போ நான் போடுற லைவ் டைமும் அவன் எடுத்துக்கிறான். நான் என்னத்த செய்ய தம்பி? சொல்லு தம்பி. அம்மா அம்மா அம்மா. ம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கா. சரி தம்பி, ரெஸ்ட் எடுமா. ஏழாவது லைக் இன்று பதினாறாம் நாள் காரியம். ஐயோ, சாரிண்ணா சாரிண்ணா. நல்லா கவலைப்படாதீங்க. என்ன போகிறவங்க போயிட்டு தான் இருப்பாங்க, வரவங்க வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் கவலைப்படாதீங்கண்ணா. எதையுமே கடந்து போகணும் இல்லையா? உங்களுக்கு பேர் இழப்பு தான் இருந்தாலும் அதை வந்து நம்ம எதையுமே தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. அது எழுதப்படாத விதி நம்ம தலையில் இல்லையா? எக்கோ என்னாச்சு? உடம்பே சரியில்லடா. காலையிலேருந்து ரெஸ்ட்டே இல்லைடா தம்பி. காலையிலேருந்து ஜாமான் வாங்கி தர லேட்டாக வந்தாங்க. மதியம் சா காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்ததுலேருந்து காலை சமையல், மதியம் சமையல், நைட்டு சமையல் அப்படியே போயிட்டே இருந்துச்சு தம்பி. இன்றைக்கி கொஞ்சம் கூட படுக்கவே இல்லை தம்பி. அதனால் ரொம்ப டயர்டாக இருக்குது. கால் கை நடக்க முடியல. இந்த பக்கம் திரும்பி படுக்க முடியல, அந்த பக்கம் திரும்பி படுக்க முடியல. என்ன பண்ணுறதுன்னே தெரில தம்பி. வேலை அதிகமாக உங்களுக்கு. ஸோ ரெஸ்ட் எடுங்கக்கா. ஆமாம் தம்பி, இன்றைக்கி ரொம்ப வேலைடா தம்பி. என்னாச்சாக்கா? அம்மா அம்மா ஆமாடே ஆமாடே. ஆமாம் ஆமாம். ஹெல்ப்பர் உண்டா இல்லையா? ஹெல்ப்பர் இருக்காங்க. அவங்க ஏழு மணிக்கு வருவாங்க, அஞ்சு மணிக்கு போயிடுவாங்க. ஏழு மணிக்குள்ளே ச காலை சாப்பாடு முடிச்சிடுவேன். நான் வரத்துக்குள்ளே காலை டிஃபன் முடிச்சிடுவேன். அவங்க வந்து எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் கழுவி போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க. ஒரு மதியம் ஹெல்ப் பண்ணுவாங்க. மதியம் பார்சல் கட்டுவாங்க. அப்புறம் ஜாமான் கழுவுவாங்க. அப்புறம் நைட்டுக்கு நான் சமையல் பண்ணணும். அவங்க அஞ்சு மணிக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள வேலையை நான் தான் பார்க்குவேன். அவங்க என்ன செய்வாங்க, பாத்திரம் கழுவுவாங்க, எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணுவாங்க, வெங்காயம் தக்காளி உரித்து வைப்பாங்க. சரி, வெங்காயம் உரித்து வைப்பாங்க. அவ்வளோதான். என்ன செய்வாங்க வேறு? வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இப்போ டீ போட்டு தருவாங்க எனக்கு. காயெல்லாம் பொரியலுக்கு காய் அரிவாங்க, வெங்காயம்லாம் உரித்து வைப்பாங்க, தேங்காய் உடச்சி கொடுப்பாங்க. அதுதான் வேலையை நம்ம தான் பார்க்கணும். அதுலேயும் நம்ம காலையில் யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் பார்க்கணும். இங்கே அஞ்சரை மணிக்கு நான் இன்றைக்கி எழுந்துச்சி காலை டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டேன். அப்போ தான் அவங்க வந்தாங்க. இன்றைக்கி பொங்கல், சாம்பார், சட்னி, கேசரி காலையில். நைட்டு சாரி மத்தியானம் மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ரசம், சாப்பாடு. அப்புறமா மதியம் படுக்கலான்னு வந்தால் ஸ்டாக் லிஸ்ட்டு கேட்டாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து எவ்வளோ இருக்குன்னு எடை போட்டு எடை போட்டு எழுதி எழுதி, ஐயோ அது வேறு தலைவலி. அப்புறம் அது எடுத்துகிட்டே இருக்கும்போது டீ போட்டு கேட்டாங்க ஒரு சாருங்க வந்துட்டாங்கன்னு. அதை கொண்டு போய் போட்டு கொடுத்துட்டு அப்படியே நைட்டுக்கு சமைச்சிட்டு சாம்பார், ரசம், அப்பளம், சாதம் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு இப்போ தான் படுத்தேன். சரி, என்னால் முடியல. அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் அதை லைவ் போட்டுட்டு அப்படியே தூங்கிடும். தூங்க முடியாது. இப்போ சாப்பிட வந்தாங்கன்னா இது இல்லை இது இல்லை ஏதாவதுனா கூப்பிடுவாங்க. அப்புறம் ஏஞ்சி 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 போகணும். கடுப்பாகும். ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போகணும். அது வரைக்கும் படுத்திருப்பேன். தூங்கினாலும் மறுபடியும் எழுப்பி விடுவாங்க. அதான் ஆமாம். புறா தலை லைவ் போட்டானா என்னமோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கே. ம் ம் சரி, லைவ் முடிச்சிடுவா. தம்பி என்னமோ கேட்கணும்னு நினச்சேன்டா உன்கிட்ட, என்னென்னு மறந்து போயிட்டேன்டா. ஞாபகம் இல்லை.
முடிச்சுட்டு தூங்குமா? என்ன முடிச்சுட்டு தூங்குறது? நான் இப்போ படுத்தேன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்தேன்னா பேசிகிட்டே இருப்பானுங்க, கத் சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு போகிறக்குள்ள எட்டரை ஒம்பது ஆகிடும். அப்புறம் ஒம்பதரை பத்து மணிக்கு ரெண்டு மூணு பேர் வந்து சாப்பிடுவாங்க. பத்து மணி ஆகிடும் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு படுக்க. திரும்பி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அஞ்சரை மணி. இப்போல்லாம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது இல்லை, அஞ்சரைக்கு தான் எந்திரிப்பேன். இது அது என்ன அலாரத்தை மாற்றி வச்சுட்டேன். அஞ்சு மணிங்கிற அலாரத்தை அஞ்சரை வச்சுட்டு அரை மணி நேரம் மறுபடியும் தூங்குவேன். காலைல எந்திரிக்கவே மனசு வராது தம்பி. இந்த மேலேருந்து பனியாக கொட்டுதுடா அந்த இடத்துல இருக்குல்ல, அந்த தகரம் இருக்குல்ல, அந்த தகரத்துலேருந்து பனி அப்படியே சொட்டு சொட்டு சொட்டாக கொட்டுது இங்கெல்லாம் தலையில் மேலெல்லாம். ஏன் அப்படியே குளிர் தான். ரெண்டு மூணு நாளாக ரொம்ப பனி, ரொம்ப நடுக்குது குளிர். சரி நீங்கள் கிளம்புங்க. புறா நீ தலை லைவுக்கு போ, மதனே நீ வேறு லைவுக்கு போ, வேறு தமிழன் அபிநயாலாம் வேறு வேறு லைவுக்கு போங்க. Bye, good night, sweet dreams, thank you for வாட்சிங். இன்னும் அடுத்த லைவில் சந்திப்போம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் குழந்தை தங்கச்சி அக்கா. ஞானமணி, யூடியூபரில் ஒர்க் பண்ணிகிட்டே லைவ் போடுறல, you are great நீ. அப்படியா? ஒர்க் பண்ணிகிட்டே லைவ் போட்டால் அதில் என்னடையா கிரேட் இருக்குது? ஏன் தம்பி? ஓ, வீட்டில் சும்மா உட்காந்தா லைவ் போட்டு என்னை பார்த்துட்டு இப்போ நான் வேலை பார்த்துட்டு லைவ் போடுறதுன்னு உனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அப்படித்தானே? அம்மா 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 அதான் சொல்கிறேன். கடவுள் எங்கே ஆசீர்வதிக்கிறாரு, கடவுள் எங்கே சோதனை தான் பண்ணுறாரு. அம்மா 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 அரை மணி நேரம் தானே. யோ அபிநயா, என்னையா ஹாய் ஹாய்னு இப்படி போட்டுகிட்டே வர, அதாவது பேசவே மாட்டேங்கிற. இருபத்தேழு செகண்ட், சாரி இருபத்தேழு நிமிஷம் ஆயிட்டு, நான் மூணு நிமிஷம், கடைசி மூணு நிமிஷம். வண்டி மூணு நிமிஷம் தான் நிற்கும், அப்புறமா டர்ன்னு போயிடும். அங்கே இல்லை எப்படி.
அம்மா அம்மா உழைச்சி அதில் படும் அலுப்பு அதுவும் ஒரு தனி சுகந்தாம்மா. நமக்கு அந்த பாக்கியம் இல்லை போ. ஆமாம், அது சுகமா? ஏன்டா நீ வேறு. உனக்கு நீ ஜாலியாக லேப்டாப்பில் உட்காந்து இருக்கிறதுனால உனக்கு ஒன்றுமே தெரில. ஏ தம்பி, இங்கே வந்து பாரு, அப்புறம் ஒரு நாள் பார்க்க மாட்டேன். ஐயோ, ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோன்னு இப்போ தான் தெரியுது. வேறு எந்த வேலைக்காவது போயிருக்கலாம்ல தம்பி. முடியல தம்பி. இப்போதைக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நான் இந்த வேலைக்கே போக மாட்டேன். நான் போயிட்டு எல்லா கடனையும் கொடுத்துட்டு ஒரு தள்ளு வண்டியில் போய் மதியம் பிரியாணி மட்டும் போடுவேன். அப்படியே பிரியாணி போட்டு எல்லா இடத்துலையும் அப்படியே தள்ளுவண்டி விற்றுட்டு அழகாக போய் தூங்கி எழுந்துச்சி அது மாதிரி பண்ணிடுவேன். அது நான் இப்போது ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னா அஞ்சு மாதம் ஆறு மாதம் கஷ்டப்படணும். ஆ ஆறு மாதம் கண்ணை மூடிட்டு பல்லை கடிச்சிட்டு ஓட்டினேன்னா கடனை அந்த ஒரு இக்கட்டான கடனை அடைச்சிடுவேன் இல்லையா? ஆமாம் ஆமாம். சரி தம்பி, ஒம்பதாயிடுச்சா? இருபத்தி ஒம்பது, சாரி, ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஏழே முக்கால். நாளை சந்திப்போம். நாளை பதினோரு மணிக்கு மீண்டும். பாய் தம்பி, பாய் அபிநயா, பாய் தமிழன், பாய் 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 புறா, பாய் ராமன் சகு, பாய் ராஜசேகர். வேறு யார் வந்தா? ராஜ்குமார் தம்பி, மூர்த்தி தம்பி, எல்லாருக்கும் என்னோடய நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சென்று வாருங்கள். பாய், டாடா, see you. அம்மா. பாய்.